குரான் கொடுக்கக்கூடிய சான்று கண்ணியத்துக்குரியவர்கள் இரண்டாவது உங்களுடைய மனைவி கிடைத்தால் உங்களுடைய மனைவி மனைவியுடைய பொருத்தத்தை அடைவதற்காக வாழ முயற்சிக்காது முடியாது எந்த பெண்ணுடைய பொருத்தத்தையும் உலகத்தில் யாரும் அடைய முடியாது நீங்க தங்கத்தை வாங்கி கொடுங்க கோடி கோடியா கொட்டுங்க அந்த பெண் உங்களை கொண்டு திருப்தி அடையவே மாட்டான் வேண்டும் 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 கணவனுக்கு அது செய்யல்தான் யோசிப்பார் அந்த பெண்ணுடைய இயற்கை குணம் எல்லாம் செஞ்சதை யோசிக்க மாட்டான் அப்ப என்ன செய்யறோம் அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும் என்று பெண்ணுக்கு கூட அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும் என்று ஒரு கவல உணவை உன்னுடைய பெண்ணுடைய மனைவியுடைய வாயில் ஊற்றி கொடு ஊட்டு அல்லாஹுவை திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காக உன்னுடைய பெண்ணை முத்தமடு அல்லாஹ் அப்துல் ஆலமின் அந்த பெண்ணுடைய திருப்தியை வாங்கி கொடுப்பார் நீ செல்ல வேண்டிய யாரிடத்தில் தான் அல்லாஹிடத்தில் அல்லாஹிடத்திலே பொருத்தத்தை தேடி உன் மனைவி நீ நடந்து கொள் அல்லாஹ் அதை பொருந்த வைப்பான் உன் மனைவியின் பொருத்தத்தை தேடி சென்றால் அந்த பெண் மன்ன மரணமாகும் வரை அந்த பொருத்தத்தை உன்னால் அடைய முடியாது மூன்றாவது அந்த மனைவியிடத்தில் பேசும் என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று யோசித்து பேசு ஒரு பெண் வார்த்தைகளை கவனிப்பார் வார்த்தைகளை கவனிப்பார் ஒரு சின்ன வார்த்தையை ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பீங்க அந்த வார்த்தையை அவர் இறுதி காலம் வரை ஞாபகம் வைத்து சொல்லிக் கொண்டே இருப்பார் வார்த்தைகளை சரியாக பேசுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லுல்லாஹு அழகிவர் செல்லம் அவர்களுடைய முறை அவருடைய மனைவிமார்களுடைய உள்ளங்களை வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டார்கள் நான்காவது எல்லா நேரத்திலும் அன்போடும் பாசமோடும் காதலோடும் ரொமான்ஸோடும் வாழ் ஹலால் ஹலால் ரொமான்ஸ் ஹலால் காதல் காதலிப்பது ஹலால் யாரே கல்லூரியில் படிக்கும் பொழுது கல்லூரியில் படிக்கக்கூடிய வாலிப பெண்ணை அல்ல ஹராம் அந்த பெண்ணோடு பேசுவதில் அந்த பெண்ணோடு டேட்டிங் செய்வதில் ஹலாம் ஹராம் டேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு

எல்லா இலாக இல்லை திருமணம் முடிக்காத வாலிபர்கள் இருந்தால் கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள் கற்பனையில் மூழ்கி விடாதீர்கள் எல்லா இலாக இல்லை அல்லா அல்லாஹுடைய தூ சொல்ல சொல்ல வணக்கம் வழக்க முறை ஒவ்வொரு தொழுகைக்கு செல்லும் செல்வதற்கு முன்னாலும் தன்னுடைய மனைவியை முத்தமிட்டு செல்வார்கள் யாருடைய வழிமுறை முகமது ரசூல்லா சொல்லாஹு அலிஹு வசல்லமுடைய வழிமுறை தொழுகைக்கு செல்லும் பொழுது முத்தமிடுவார்கள் தன் மனைவியை இன்னைக்கு பக்கத்துல வராதீங்க உது செஞ்சிருக்கீங்க என்றுவாங்க

ஒருக்க எல்லா கவலையும் மறந்து ஒரு உணவை ஊட்டவுமே ஊட்டுங்க அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக்கிடுவார் மகிழ்ச்சி ஆக்கிடுவார் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மனைவி எந்த இடத்திலே கடித்தார்களோ அந்த உணவை அதே இடத்திலே வாங்கி கடிப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரப்புல் அளவில் இது போன்ற வாழ்க்கையை நமக்கு தருவாங்க அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அழகி வசல்ல தன் மனைவியோடு ஓட்டப்பந்தய வைப்பார்கள் ஓட்டப்பந்தயம் ரசூல் சொல்லலாம் அழகி வசல்ல தெருக்களில் ஓடுவார்கள் தன் மனைவியோடு லா இல்லா என்ன ஒரு வாழ்க்கை பாருங்கள் லாஹருடைய தூதருடைய வாழ்க்கை